வணக்கம். இன்றைய தமிழ் இலக்கணம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறது அளபடை. அளபடையை பற்றி தெள்ள தெளிவாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அளபடை வந்து இரு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஒற்றளபடை. இப்போ இந்த அளபடை வந்து உயிரளபடை எப்படி ஒற்றளபடையோ அதில் வந்து உயிரளபடையும் பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். இந்த உயிரளபடையில் வந்து ஒன்று வந்து செய்யுளிசை அளபடை அல்லது இசைநிறை அளபடைன்னு சொல்லுவாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடை, மூன்றாவது வந்து சொல்லிசை அளபடை. இப்போ செய்யுளிசை அளபடை வந்து எப்படி இருக்கும்னா, அந்த வார்த்தை வந்து முதல் இரண்டு எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து வந்து ஒன்றி வரும். அதாவது முதல் எழுத்து பாருங்க, ஓ ஓதல் அப்படின்ற வந்து ஓ அப்படின்றது நெடில் எழுத்து, அப்புறம் வந்து ஓ அப்படின்ற குறில் எழுத்து. இப்படி நெடில் எழுத்து உயிர் குறில் எழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உயிர் எழுத்துக்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்றி வரும். முதல்ல வந்து இப்படி தான் வரும். ஸோ அதை பார்த்தாலே தெரியும் நமக்கு வந்து செய்யுளிசை அளபடை அப்படின்ற மாதிரி. அடுத்து ரெண்டாவது இன்னிசை அளபடை பார்த்தீங்கன்னா கொடுப்பதும் எடுப்பதும் இந்த மாதிரி அந்த இடத்துல தூ உம் அப்படி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூ உ அப்படின்னு வந்து அந்த மாதிரி வார்த்தைகள் அந்த உச்சரிப்பு அப்படின்றது இந்த மாதிரி தான் வரும். அதை பார்த்தோன்னே நமக்கு தெரியும். எடுப்பது இம் அப்படின்னு சொல்லும் போது அந்த தூ உ அப்படின்னு அந்த ரெண்டு எழுத்து வரும்போதே பார்த்தீங்கன்னா அது இன்னிசை அளபடை அப்படின்றத நம்ம ஆப்ஷனை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்து இது என்ன அளபடைன்னு கேட்பாங்க. அப்போ இன்னிசை அளபடை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, ஒரு பாடல் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. தும்பஜாரே தும்பஜாரே தூம். அப்போ அது என்னன்னா இந்த பாடல் வந்து இன்னிசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. தும்பஜாரே தும்பஜாரே அப்படி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தூம் தூம் அப்படின்னா அது இன்னிசை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வகுப்புல இந்த பாட்டை நான் உங்களுக்கு பாடும் போதே இந்த பாட்டு ஒன்று பாடினாங்களே அப்போ இது இன்னிசை அளபடை அப்படின்றது ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி தான் சொல்லிசை அளபடையில் பாருங்க, ஒரு வார்த்தையில கடைசி எழுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து ஈ அப்படின்னு முடியும். இந்த மாதிரி வார்த்தைகளை கொடுத்து இது என்ன அளபடைன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு உரநசை ஈ செயலிசை ஈ அப்படின்னு ஈல முடியும் போது இந்த வார்த்தை வந்து சொல்லிசை அளபடை அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறணும். ஸோ இதுக்கு வந்து எப்படி இந்த எக்ஸாம்பிளை ஞாபகத்தில் வச்சுக்கிறணும் அப்படின்றத இந்த பாடல் மாதிரி பாடி காமிச்சேன், அவ்வளவுதான். அப்போ சொல்லுக்கு முதலில் வந்தால் அது செய்யுளிசை அளபடை, இடையில் வந்தால் இன்னிசை அளபடை, இறுதியில் வந்தால் சொல்லிசை அளபடை அப்படின்றது தெள்ள தெளிவாக உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம ஒற்றளபடை. இது பார்த்தீங்கன்னா முதலில் சொல்லுக்கு முதலில் அப்படின்றது வரவே வராது, இடையில் கடையில் மட்டும் வரும். அந்த இடையில் வரக்கூடிய எழுத்தும் கடையில் அதாவது இறுதியில் வரக்கூடிய எழுத்தும் பார்த்தீங்கன்னா, நான் இந்த இறுதி அப்படின்றதான் கடை அப்படின்னு உச்சரிச்சுட்டேன். ஓகே, இடையில் வரக்கூடிய எழுத்தும் இறுதியில் வரக்கூடிய எழுத்தும் பார்த்தீங்கன்னா இரண்டு மெய்யெழுத்துக்கள் ஒன்றி வரும், அடுத்தடுத்து வரும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அதை பார்த்தாலே தெரியும் நமக்கு ஒற்றளபடை அப்படின்றது. இப்போ இலங்கு அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு இங்கு ரெண்டு இங்கு வச்சு அந்த வார்த்தையை காமிச்சு இது என்ன ஒற்றளபடையா உயிரளபடையா ஆப்ஷனை கொடுத்து கேட்பாங்க. அப்போ வந்து ஈஸியாக நம்ம வந்து ரெண்டு இங்கு ரெண்டு மெய்யெழுத்து வந்து இடையில வருது, இல்லாட்டி ரெண்டு அதே மெய்யெழுத்து கடைசியில் வருதுன்னு பார்த்தாலே நம்ம வந்து ஒற்றளபடை அப்படின்றத முடிவு பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். உயிரளபடை மூன்று வகைப்படும். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதலிலும் இடையிலும் கடையிலும் வரக்கூடியது வந்து அது உயிரெழுத்து. ஆனால் ஒற்றளபடையில் பார்த்தீங்கன்னா முதலில் வராது, இடையிலும் இறுதியிலும் வரும். ஆனால் அது மெய்யெழுத்தாகத்தான் வரும் என்பதை தெளிவாக புரிந்திருப்பீர்கள். நாம் அடுத்த இலக்கண வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.